ஏய், உங்கள் வீடு எங்க? எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நிற்க. டெய்லி காக்காயும் குருவியும் தான் எங்கள் வீடு இல்லையா? ஏ புஸ்ஸி, ஆ ஏன் கறி மணக்குதா? உன்னை இது எங்கே உள்ள பூனை புதுசாக வந்து நிற்குவாரு. புஸ்ஸு வா. உன் பேர் என்ன? குண்டா? குண்டு குண்டு.
பிளாக்கிமா.
ஆ பிளாக்கியா? ஏ நீ பிளாக்கியா? ம் நீ பிளாக்கின்னு சொல்லுகாவ உண்மையா? போக மாட்டேங்குது. இறைச்சி மணக்குதா? ஆ அப்படியா? ஆ இங்கே பாரு, உங்கள் வீடு எங்க? உங்கள் வீடு எங்க? உன்னை என்ன வேணும்? சோறா வேணும். கியூனம்மா மோளை, அதுக்கு சோறு கொஞ்சம் கொடு. இறைச்சி வச்சு விரசி. ஓ ஏன் நான் இரு. ஏன் நீ எங்கே இருந்து? நீ எங்கே இருந்து? ஆ அவள் கொஞ்சம் சோறு கொண்டாரா. பீஸோட வைக்கணுமா? அதில் அழகா வை.
பீஸோட
சோறு வை, சோறை வை.
நமக்கு சாப்பிடு.
ஆ ஆ போவேல பற்றியா நம்ம வீட்டு பூனை மாதிரி.
ஆஹா,
இறைச்சியோட வை, அதுக்கு தான் அவள் மணக்கு பசிக்கா இருக்கும். ஆ ஆ சரி, இறைச்சியை மேலே வை. ம் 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 சரி சரி போ, ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது, கிளம்பு.
ம், சாப்பிடு.
ம் ம் பாவம்.
அது ஒன்றும் இல்லை,
ம் சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
நீ சாப்பிடுவா. உனக்கு பிடிச்ச ஏதாச்சும்.
வணக்கம். ம் சாப்பிடு. எங்கே உள்ளதோ காக்காயும் குருவியும் தான் என்கிட்ட வந்து ஃப்ரெண்டாகிருக்கு. சாப்பிடு. சுடுதா? சூடாக இருக்கும்.
ஐயோ சாரி மாமி, நக்கி நக்கி பார்த்து
ம் சூடு. ம் சுட சுட சோறு. காலைல எத்தனை மணி? ஏழு மணி, ஏழை முக்காலுக்கு வந்துடுவாவ. ம் சாப்பிடுறது வேறு.
சூடா இருக்கும்.
பசிக்குன்னா என்ன ஒரு ஒயிட் ஏறுவா இல்லையா? அவளுக்கும் பசினா தேடி ஏறுவா.
அந்த குண்டை எடுத்துட்டு வந்தா.
சாப்பிடு சாப்பிடு. ஏய் புஸ்ஸி, சாப்பிடு சாப்பிடு. சுடுதா? ஊதி தரட்டா? இவர் ஏய் அழகி.